எம்ஜிஆர் கோயம்பேடு. வழக்கம் போல் எல்லா பஸ்ஸும் சிட்டிக்குள்ளே போகிற பஸ்ஸெல்லாம் வழக்கம் போல் போயின்னு வந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கும் நிறைய பஸ் இருக்குது. பறக்கும் ட்ரெயின் சகல வசதிகளோடு இயங்கி கொண்டிருக்கிறது சென்னை மாநகரம்.
டூ வீலர் உள்ள அலோடு இல்லப்பா. ஹலோ, டூ வீலர் உள்ள அலோடு இல்லை. உங்களை தான் சொல்றேன், டூ வீலர் உள்ள அலோடு இல்லை.
டூ வீலர் அலோடு இல்லைன்றாங்க. சென்னை கோயம்பேடு கிளாம்பாக்கத்துக்கு இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பஸ் இருக்குது. 104K Koyambedu bus stand, பெரிய பஸ் ஸ்டாண்ட். பக்கத்துலேயே பறக்கும் ட்ரெயின் இருக்குது. சென்ட்ரல் போகலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம். இந்த பழைய டாய்லெட்டை கொஞ்சம் இடிச்சிட்டு அது புதுசாக கட்டினா நல்லா தான் இருக்கும். ஒன்றுமே இல்லை. வழக்கம் போல் ஜனங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸ்கூல் லீவுன்றதுனால அப்படியே ஊருக்கெல்லாம் போகிறாங்க வராங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் அப்படியே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. கோயம்பேடு மாலை நேரம், எல்லாம் ஊருக்கெல்லாம் போகிறோம், லாங் போகிறவங்க எல்லாம் இங்கேருந்து கிளாம்பாக்கம் போயிடலாம். புது பஸ் ஸ்டாண்ட் கிளாம்பாக்கம். கிளாம்பாக்கத்துலேயும் நல்ல வசதிகள் வரும்னு நினைக்கிறோம். வசதிகள் பயணிகளுக்கு முழுமையான வசதி ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். மாலை நேரம், வெயில், சன்செட். மீஞ்சூர் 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 121. எங்கள் பொன்னேரி பக்கம் போகுது இது. எவ்வளோ தூரம் போகுது பாரு. எப்படியும் ஒரு 50-40 கிலோமீட்டருக்கு மேலேயாவது இருக்கும். அவ்வளோ தூரம் போகுது. 72 மேலே பிரிட்ஜு, ஓவர் பிரிட்ஜு எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க இங்கே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக்குவரத்தெல்லாம் தடை இல்லாமல் அது போயிட்டு தான் இருக்குது. இன்னும் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் பயணிகளுக்கு. ரோடெல்லாம் பக்காவாக போட்டு கொடுக்கணும்.
சார், டூ வீலர் அலோடு இல்லை சார். பல்சர் அந்த வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க. பல்சர் நம்பர் நோட் பண்ணுங்க சார்.
ஏரோப்ளேன்.
சார், ஃப்ரண்ட்ல வந்து பாருங்க சார்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.